Welcome to Trending Cine Newzz. இந்த வீடியோவில் இந்த வாரத்தோடைய டாப் 5 சீரியலான சன் டிவிலிருந்து என்னென்ன சீரியல் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங்கில் அதிகமான சேஞ்சஸ் வந்திருக்கு. இந்த வாரத்தில் எந்த சீரியல் வந்துட்டு பயங்கரமாக ஹிட் ஆயிருக்கு அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த வாரத்துடைய ரேட்டிங்கில் அஞ்சாவது இடத்துல மருமகள் சீரியல் இருக்குது. தனி குடித்தனம் போகாமல் தடுக்கணும் அப்படின்றதால ஆதிரைக்கும் வேல்விழிக்கும் வந்துட்டு பயங்கரமான காம்படிஷனாக போயிட்டுருக்கு இந்த வாட்டி. அதனால் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. இதுக்கு அடுத்ததாக நாலாவது இடத்துல வந்து சுந்தரி சீரியல் இடம் பிடிச்சிருக்கு. கடைசி எபிசோட் பார்த்தீங்கன்னா பயங்கரமான எமோஷனலாக முடிச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் கார்த்திக்கும் அனுவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதனாலேயே இந்த சீரியல் வந்துட்டு இப்போ இந்த வாரத்துடைய நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்ததாக தேர்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். தேர்ட் இடத்துல வந்துட்டு கயல் தான் இருக்குது. போன வாரம் வரைக்கும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்துட்டு இந்த வாரம் திடீர்னுட்டு மூணாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அந்த ஊரில் நடக்கிற ப்ராப்ளமே வந்துட்டு நடந்துட்டு இருக்கிறதால இந்த சீரியல் வந்துட்டு இந்த வாரத்துடைய மூன்றாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல வந்து சிங்கப்பெண்ணே சீரியல் வந்துட்டு தன்னுடைய இடத்த தாங்கி பிடிச்சிட்ருக்கு அப்படின்ற சொல்லலாம். லவ் எல்லாம் சொல்லி முடிச்சு எல்லாம் ஒர்க் அவுட் ஆகிட்டு இப்போ ஸ்மூத்தாக போயிட்டுருக்கிற இந்த சீரியலில் வந்துட்டு இந்த வாரத்துடைய ரெண்டாவது இடத்த வந்து இது தக்க வச்சுட்டு இருக்கு. இறுதி கட்டமாக இந்த வாரத்துடைய ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கிற சீரியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சு தான். இந்த சீரியல் வந்துட்டு இப்போது பட்டையை கிளப்பி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். நந்தினியா நடிக்கிற சுவாதியாவுடைய ஆக்டிங், அப்புறமா சுந்தரவல்லியை வெறுப்பேற்றி பார்க்குற விஷயங்கள், இதெல்லாமே தான் இந்த வாரத்துடைய ஃபர்ஸ்ட் இடத்துல வர்றதுக்கான காரணமாக இருந்திருக்கு. மக்களுடைய ஆதரவு அதிகமாக இருக்கிற சீரியல் தான் வந்துட்டு முதல் இடத்த பிடிக்கும். அதனால் இந்த வாரத்துடைய முதல் இடத்த வந்துட்டு மூன்று முடிச்சு சீரியல் தான் இந்த வாரத்துடைய முதல் இடத்த பிடிச்சிருக்கு. இதே மாதிரி அடுத்த வாரம் வந்துட்டு சன் டிவியில் எந்தெந்த சீரியல் வந்து எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.